ஒரு வீட்டில் வாஸ்து சரியா இருந்தால் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும்?
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நம்ம வீட்டுக்குடைய ச கலர்ஸை வந்து செலக்ட் பண்ணணும். மேஷ லக்னக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் வந்து யூஸ் பண்ணவே கூடாது.
வாஸ்துல தவறு இருந்தால் அது உடனடி பாதிப்பை கொடுக்குமா?
கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். மாடுலர் கிச்சன் இன்டீரியர்லாம் பண்ணுறாங்க. இன்டீரியர் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்டவ்வோட பொசிஷனை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து சூட் பண்ணிக்கிறாங்க. நம்ம அது மாதிரிலாம் வந்து சொல்கிறது இல்லை. இந்த கடைசி ரெண்டரை அடி பாகத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க இடத்துல தான் வந்து கட்டில் போடணும். அது மாதிரி போட்டால் தான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தூங்கக்கூடிய அமைப்புகள் வந்து நல்லாயிருக்கும்.
வாஸ்து பரிகாரங்கள் எளிய முறையில் வீட்டில் பண்ணலாமா?
இப்போ வடகிழக்கில் வந்து பூஜை அறை வச்சிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸே கிடைக்காது. வீட்டிற்காக வாஸ்துவா, ஜாதகருக்காக வாஸ்துவா?
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் கிரி ஜானகிராமன் அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கும் மேடம்.
நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க உங்ககிட்ட. இந்த கேள்வி வந்து ஒரு யூனிக்கான கேள்வி தான். நிறங்களுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா? சில பேர் வந்துட்டு அதிகமாக பார்த்தா வந்துட்டு இந்த கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போனால் தான் எனக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் பச்சை கலர் பச்சை கலரை போட்டு வருவாங்க. சில பேர் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை தான் போட்டு போகணும், இது இது வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகும்னு போட்டு போவாங்க. ஸோ நிறங்களுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பாக நிறங்களுக்கும் வாஸ்துவுக்கும் சம்மந்தம் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற துணியிலேருந்து எல்லாமே எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துல நம்ம வீட்டுக்கு செலக்ட் பண்ணக்கூடிய கலர்ஸ். இந்த வீட்டுக்கு செலக்ட் பண்ணக்கூடிய கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, இந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நம்ம வீட்டுக்குடைய ச கலர்ஸை வந்து செலக்ட் பண்ணணும்.
சரி,
இப்போது வாஸ்துல வந்து பார்த்திங்கன்னா வெறும் சும்மா ஒரு பெட்ரூமு பிங்க் கலர் அடிக்கணும், ஹாலு ஐவரி கலர் அடிக்கணும், அது மாதிரி ஜென்ரல் கான்செப்ட்லலாம் வந்து நம்ம வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டோம். இப்போ இவருக்கு வந்து நாலாம் பாவம் எப்படி இருக்குது, பிரச்சனைக்குரிய பாவங்கள் எப்படி இருக்குது. இப்போ வந்து ஒரு மேஷ லக்னக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ நம்ம வந்து அக்ஷய லக்ன பத்ததியில் அக்ஷய வாஸ்துல வந்து என்ன சொல்லுவோம்னா, மேஷ லக்னம் யார் யாருக்கெல்லாம் வந்து போயிட்டுருக்கோ அவங்க வந்து பச்சை கலர் பெயிண்ட் அடிக்காதீங்க, கீழே ஃப்ளோரிங்கில் வந்து சிகப்பு கலர் கிரானைட் போடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ரிஷப லக்னக்காரர்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, உங்களை வந்து ஒயிட் கலர் வந்து பெயிண்ட் அடிக்காதீங்க, நீங்கள் வந்துட்டு மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிக்காதீங்க. ஸோ இது மாதிரி நிறைய வந்து அந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரியும் பாவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் வந்து நம்ம கலர்ஸை வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். ஒன்று.
ஓகே ஓகே
அடுத்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்ட மாதிரி வந்து ட்ரெஸ் ஒன்று கேட்டிங்க. இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மஞ்சள் துண்டு போட்டிருப்பாங்க, இல்லை கலர் கலராக துண்டு போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
இப்போது எஸ்பெஷலி வந்து நல்ல பிரபலமானவர், எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சவர், அவர் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். ஸோ இந்த பிரச்சனைக்குரிய அதிபதியை வந்து நம்ம வந்து நண்பன் ஆக்கிக்கணும்.
ம்
இப்போ நண்பன் சொல்லும்போது வந்து அந்த மஞ்சள் துண்டை வந்து தோலில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தோழன் ஆக்கிக்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா மூ மூணாம் பாவம் வந்து தோல், தோலில் வந்து துண்டை போட்டுட்டு தோழன் ஆக்கிக்கிறோம். அப்போ பிரச்சனைக்குரிய ஒரு நபரை வந்து நம்ம நண்பர் ஆக்கிக்கினா நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஈஸியாக வந்து வெற்றி பெறலாம்.
ஓகே
அது மாதிரி ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம பார்த்து வந்து ஈஸியாக சொல்லலாம்.
ஓகே. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்துட்டு எதிரியே இருக்கிற லக்கணத்தை வந்துட்டு நம்ம வந்து நண்பன் ஆயிக்கணும்.
இன்னொன்று
எக்ஸாம்பிளுக்கு பார்த்தா வந்து நம்ம தாத்தா கலைஞர் அவர்கள் கூட, நம்ம முதல்வர் கலைஞர் அவர்கள் கூட கழுத்தில் மஞ்சள் கலர் துண்டு போட்டிருப்பாரு. நீங்கள் சொன்ன அந்த கடக லக்கணம் அப்படின்னு சொன்னனால நான் இந்த கேள்வி கேட்குறேன்.
கண்டிப்பாக
அவரு அந்த எதிரியான லக்கணத்தை அவர் கூட நண்பனாகவே வச்சிருந்தாரு அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
எதிரியான லக்னத்தை இல்லை, அவர் கடக லக்னம், எதிரிய அதாவது பிரச்சனைக்குரிய பாவகத்தோட கலரை மஞ்சள் கலரை வந்து அவர் வந்து தோலில் போட்டார்.
ஆ ஆ சரி.
அதுவே வந்து ஒன்பதாம் பாவமாக அவருக்கு வந்து வேலை செஞ்சு குரு பகவான் பாக்கியமாக வேலை செஞ்சு அவரு பல வெற்றிகளை பெற்றார். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை வந்து சந்தித்தார்.
ஓ
இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் வந்து நாங்கள் வாஸ்து பார்க்க போயிருந்தோம். இப்போ அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கடக லக்னம் போயிட்டுருக்கு, ஏஎல்பி லக்னம் கடக லக்னம் போயிட்டுருக்கு. இப்போ அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஊதா கலர் வந்து பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க.
ம்
இப்போ எல்லா இடத்துலையும் ஊதா கலர் பெயிண்ட்டு நிறைய அடிச்சிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனைகள். இப்போ சிம்பிள் சொல்யூஷனாக தான் கொடுத்தோம். ஜாதகம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மேட்ச் ஆகி வந்தது. நீங்கள் வந்துட்டு பிங்க் கலர் பெயிண்ட் அடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். பிங்க் கலர் பெயிண்ட் ஏன் நம்ம வந்து அடிக்க சொன்னோம்னா, அதுக்கடுத்து ரெண்டாம் பாவம் வந்து சூரியன் சிம்மம், சிம்ம லக்னம். ஸோ சூரியனோட கலர் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதை அடித்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. ஸோ இது மாதிரி வந்து நம்ம எந்த லக்னம் போதும் அந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி பெயிண்ட்டை மாற்றி மாற்றி அடித்து நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு வீட்டில் வாஸ்து சரியாக இருந்தால் சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வீடை பார்த்தா வந்து எப்பவுமே ஹாப்பியாகவே இருப்பாங்க, எல்லாமே ஹாப்பியாகவே இருக்கும், லக்ஷ்மி கடாட்சியம் இருக்கும், யாரை பார்த்தாலும் ஜாலியாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா சைக்கிள் வாங்கியிருப்பான், அடுத்து பார்த்தா பைக் வாங்குவோம், அடுத்து பார்த்தா ஒரு பெரிய அளவில் காரே வாங்குவாங்க. ஒரு வீட்டில் வாஸ்து சரியாக இருந்தால் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும்?
இங்கே வாஸ்து சரியாக இருந்தால் எல்லா நன்மைகளும் நடக்கும். நீங்கள் வந்து நம்மளுடைய ஜாதகர் முதல் கொண்டு அந்த குடும்ப தலைவர் முதல் கொண்டு எல்லாமே ஒரு நல்ல அமைப்பில் இருப்பாங்க.
ஆ
பொருளாதாரம் நல்லாயிருக்கும், கல்வி நல்லாயிருக்கும், முயற்சி நல்லாயிருக்கும், அவங்களுக்கு வண்டி வீடு வாகனம் சொத்து சுகம் எது நல்லாயிருக்கும், குழந்தைகளோட தன்மைகள் நல்லாயிருக்கும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு வந்து கடன்ன்றதே வந்து பெரிய லெவலில் வந்து இருக்காது.
மனைவி நல்லா இருப்பாங்க. ஸோ இது மாதிரி வந்து நம்ம பன்னெண்டு பாவத்தையுமே வந்து சொல்லலாம். எல்லா பாவமுமே அவங்களுக்கு நல்லாயிருக்கும், மகிழ்ச்சி நல்லாயிருக்கும், வெற்றி இருக்கும், லாபம் இருக்கும், எல்லா பாவமுமே அவங்களுக்கு வந்து சிறப்பாக இயங்கும். இந்த இடத்துல வந்து வாஸ்து மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை வந்து கொடுக்குதா அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம பார்த்தோம்னா வாஸ்து மட்டுமே வந்து இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் வந்து கிடைக்கல. ஏன்னா அவருடைய குடும்பத் தலைவருடைய ஜாதகமும் அங்கே சேர்ந்து பயணிக்கும் போது தான் அந்த வாஸ்துல வந்து அது சக்ஸஸை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும்.
ஒரு வீட்டில் சமையலறை எந்த திசையில இருந்தா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும்?
இப்போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தென்கிழக்கு திசையில் வந்து சமையல் அறை இருக்கணும்.
சரி.
அதே மாதிரி அது இல்லைன்னா வந்து வடமேற்கு திசையில் வந்து ஆப்ஷனில் வந்து நம்ம வந்து சமையல் அறையை வச்சுக்கலான்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த சுக்கிரனுடைய பாகத்தில் வந்து சமையல் அறையை வந்து நம்ம பிளான் பண்ணிடுறோம். பர்டிகுலராக அந்த வீட்டில் வந்து செய்யக்கூடிய உணவுகள், அந்த பொருள், இது நம்ம சாப்பிடக்கூடிய பலகாரங்கள், இது எல்லாமே வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக வரணும், ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த சுக்கிரனுடைய அமைப்பு இதுலேயே கிச்சன்லேயே என்ன பண்ணணும், இப்போ இந்த நவீன காலத்தில் வந்து மாடுலர் கிச்சன் எல்லாமே இன்டீரியர்லாம் பண்ணுறாங்க.
ஆமா.
இன்டீரியர் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்டவ்வோட பொசிஷனை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து சூட் பண்ணிக்கிறாங்க.
ஆமா.
நம்ம அது மாதிரிலாம் வந்து சொல்கிறது இல்லை. இப்போ கிச்சன்லேயே வந்து சுக்கிரனுக்குன்னு ஒரு பாகம் இருக்குது. அந்த சுக்கிரனுக்கு உண்டான பாகத்தில் வந்து ஸ்டவ்வை வந்து வைக்கணும் அப்படின்ற வந்து ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஏஎல்பியில் அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து என்ன சொல்கிறோன்னா, அக்ஷய வாஸ்துல கிரகங்களோட வேல்யூன்னு ஒன்று சொல்கிறோம். இந்த கிரகங்களுடைய வேல்யூவை பார்த்து நம்மளுக்கு எந்த வேல்யூ, எந்த கிரகத்தோட வேல்யூ நல்லா இருக்குது, எந்த கிரகம் வந்து நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கோ அந்த ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் ஸ்டவ் வச்சுக்கோங்க, இந்த இடத்த யூஸ் பண்ணுங்க அப்படின்னம்னா அந்த இடத்துல சமைக்கக்கூடிய உணவுகள் அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ம்.
யாருக்குமே வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, இந்த ஃபுட் பாய்சன் பிரச்சனை இருக்காது, திருப்தியற்ற நிலைமை இருக்காது. அது மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட இடம்னு வந்து சொல்லுவோம், அந்த வடமேற்கு இடம். வடமேற்கு இடமும் செகண்ட் ஆப்ஷனாக வந்து நம்ம வந்து கிச்சனை வந்து செட் பண்ணிக்கலாம். அங்கேயும் வந்து அந்த வடமேற்கு ரூமுக்கும் நம்ம வந்து இண்டிவிஜுவல் ஒரு வாஸ்து பார்க்கணும். ஸோ யாரோடைய பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டவ் பொசிஷன்லாம் மாற்றி வச்சு நம்ம சமைக்கலாம்.
ம். சில பேர் தூங்கும்போது வந்து எது எப்படி வேணாலும் படுத்து தூங்குவாங்க, கிடைக்கிற இடத்துல தலை வச்சு தூங்குவாங்க. பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த பக்கம் தலை வைக்க, சில திசைகளை சொல்லி இந்த திசையெல்லாம் தலை தலை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு நிம்மதியாக படுத்து தூங்குற அறை வாஸ்துப்படி எப்படி இருக்கணும்?
இப்போது நம்மளுக்கு வந்து படுக்கும் அறைனா எல்லாருக்கும் ஜென்ரலாகவே தெரியும், தென்மேற்கில் தான் வந்து படுக்கை அறை அப்படின்றது மாதிரி சொல்லுவோம். இப்போ இந்த படுக்கை அறையில் நம்ம பெட்டோட பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பத்தடி ரூம்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள். இது இது பத்தடி ரூமில் வந்து ஒரு கடைசி ஒரு ரெண்டரை அடி பாகத்தை வந்து விட்டுடணும். இந்த கடைசி ரெண்டரை அடி பாகத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க இடத்துல தான் வந்து கட்டில் போடணும்.
அது மாதிரி போட்டால் தான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தூங்கக்கூடிய அமைப்புகள் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பக்கம் தலை வைத்து படுக்கலாம், வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது. இது ஜென்ரலாக காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் உங்களுக்கு. அதே மாதிரி மேற்கு பக்கம் வந்து தலை வைத்து படுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எகைன் வந்து அக்ஷய வாஸ்துல வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம இந்த கிரக வேல்யூ தான் நிறைய யூஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு கேள்விக்குமே அந்த கிரக வேல்யூவை சம்மந்தப்படுத்தி தான் நம்மளுடைய பதில்களே வரும். இப்போ இந்த இடத்துலையும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா எந்த கிரகத்தோட வேல்யூ நல்லா இருக்குது, ஸோ அந்த கிரகத்தை வந்து வேல்யூ யூஸ் பண்ணுற மாதிரி அந்த பெட்டோட பொசிஷன் வந்து யூஸ் பண்ண சொல்லுவோம் நம்ம.
வாஸ்து ரீதியா வேலை மற்றும் தொழிலில் வளர்ச்சி பெற எது முக்கியம்?
கண்டிப்பாக வேலை மற்றும் தொழிலில் வந்து வாஸ்து ரீதியாக பார்க்கலாம்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து வேலை பார்ப்போம். இந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம அமர்ந்திருக்கக்கூடிய திசை, அமர்ந்திருக்கக்கூடிய இடம் ரொம்ப முக்கியம். அதுவுமே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வாஸ்துல வெறும் வாஸ்து மட்டும் பார்க்க மாட்டோம், நம்ம ஜாதகத்தையும் இணைச்சி தான் அந்த இடத்துல வந்து சஜஷன் சொல்லுவோம். இப்போ இந்த ஜாதகத்தில் ஜாதகருக்கு வந்து என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குது, எந்த கிரகம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது, அந்த கிரகத்தோட வந்து திசையோ அந்த கிரகத்தோட இடத்தையோ அந்த நல்ல ஒரு வேல்யூ இருக்க கிரகத்தை வந்து நம்ம யூஸ் பண்ண சொல்லுவோம். இதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு தொழிற்சாலைகள், ஒரு வந்து தொழிலகம் அது மாதிரி இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிக பாரமுள்ள மெஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசையில் வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஓனர் ஓனர்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு திசையில் வந்து உட்கார சொல்லுவோம். பணப்பெட்டியை வந்து வடக்கு பக்கம் வைக்கணும்னு சொல்லுவோம். இல்லைன்னா தென்மேற்கு ரூம்லேயே வந்து வடக்கு பார்த்தது அந்த திசையில் வந்து வைக்க சொல்லுவோம். ஸோ இது மாதிரி வந்து நிறைய இதில் வந்து வாஸ்து வந்து நம்ம பார்த்துட்டு தொழிலகங்கள், தொழில் தொழிற்சாலைகள் எல்லாத்துக்குமே வந்து வாஸ்து பார்த்து சொல்ல முடியும்.
வாஸ்துல தவறு இருந்தா அது உடனடி பாதிப்பை கொடுக்குமா?
கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம், வாஸ்துல வந்து நல்லா இருந்ததுன்னா என்னென்னலாம் வந்து கொடுக்கும்னு பார்த்தோம்.
எப்படி இருக்கும்? ஆமா,
இது எல்லாமே ஜஸ்ட்டு அப்படியே ஆப்போசிட்டு எல்லாமே.
உல்டாவா?
இப்போ வந்து உங்களுக்கு வந்து படிப்பு இருக்காது, ஜாதகருக்கு பொருளாதாரம் இருக்காது, எல்லாமே தடையில் ஏற்படும், முயற்சி எந்த முயற்சி செஞ்சாலும் வீணாக போகும், வண்டி போனால் வண்டி அப்பப்போ பழுதாகிட்டே இருக்கும். இது ஜா வாஸ்து மட்டுமே காரணமானா வாஸ்து மட்டுமே இதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காரணம் கிடையாது.
ம்
சரி, இதில் வந்து நம்ம ஜென்ரலாலாம் சொல்ல முடியாது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒன்று சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு வந்து வடமேற்கு மூலை பாதிக்கப்பட்டிருக்கு, இட்ட வ வடமேற்கு மூலையில் தவறான ஒரு வாசல் அமைப்பு வருது அப்படின்னா அந்த வீட்டில் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்றத வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ இந்த வடமேற்கு மூலை வந்து பாதிக்கப்பட்டால் அது சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த பகுதின்னு சொல்லுவோம். இந்த சந்திரனாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், மனம் மனம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள். மனம் வந்து ஒரு நிலைப்பாட்டோடு இருக்காது. இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து காதல் வயப்பாடு, இப்போ அந்த மாதிரி குறையுள்ள ஒரு வீட்டில் இருக்கவங்களுக்கு காதல் வந்து ரொம்ப ஈஸியாக வரும் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ இதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோன் போன்ற ஒரு அமைப்புகள், அது மாதிரி வந்து இது வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல மனநலம் பாதிக்கப்பட்ட இதுவும் இருக்கும். வெளிநாட்டில் தங்கி வாழக்கூடிய அமைப்புகள். இப்போ அவரால் வந்து உள் உள்ளூர்லேயே இருக்க முடியாது. வீடு கட்டிடுவார், நல்லா இருப்பார், ஆனால் வெளியூரில் போய் வசிப்பார். அந்த வீடெல்லாம் பாருங்கள், கண்டிப்பாக வடமேற்கு மூலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். அது மாதிரி நிகழ்வுகளும் சொல்லலாம். இப்போ இதில் வந்து எஸ்பெஷலாக ஒன்றுன்னு கூட சொல்லலாம், முறையற்ற காதல் கூட சொல்லலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து நீச்ச பகுதியில், வடமேற்கில் வந்து நீச்ச பகுதியில் வந்து வாசல் இருக்குது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு அறுபது வயது நபர் அவர். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு கூட வந்து அவருக்கு வந்து ஒரு காதல் வந்து வருது. ஸோ இது மாதிரி வந்து ஒரு பொருந்தாத காதல் அது மாதிரிலாம் கூட இந்த வடமேற்கு மூலை வந்து பாதிக்கப்பட்டிருந்தால், வடமேற்கில் வந்து தவறான ஒரு வாசல் அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக வரும். இது மாதிரி ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம வீட்டில் வந்து வாஸ்து வந்து குறை இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றதை சொல்ல முடியும்.
வாஸ்து பரிகாரங்கள் எளிய முறையில் வீட்டில் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். வாஸ்து பரிகாரங்கள் வந்து நம்ம எளிய முறையில் வீட்டில் பண்ணிக்க முடியும். நம்ம நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து சாம்பிராணி, குங்குளியம், வெண்கடுகு இதெல்லாம் போட்டு தூப தீபம்லாம் வந்து பார்க்க சொல்லுவோம். இப்போ நம்ம எஸ்பெஷலாக அட்சய வாஸ்துல என்ன சொல்லுவோம்னா வந்து உங்களுக்கு வந்து ராகுவோட தன்மைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, அப்போது அதுக்கு வந்து ஒரு சின்ன எளிய பரிகாரம்லாம் வந்து சொல்லுவோம். அது வந்து இப்போ நம்ம வந்து வெளியில் வந்து ஓப்பனாக வந்து அந்த பரிகாரங்களை வந்து சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச இன்னொரு பரிகாரம் இருக்குது. அறுபத்தி நாலு பைரவர் பண்ணுறதும் வந்து அறுபத்தி நாலு இது இருக்குது. இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எளிய பரிகாரங்கள் நம்ம சொல்லிடுறோம். இப்போது நம்ம வந்து வாஸ்து சரியில்லைன்றதுனால தானே வந்து எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம். இப்போது ஒரு வீடு வாஸ்துப்படி எல்லாம் கட்டியாச்சு. இப்போ இந்த இடத்துல அவர் வந்து வீடு கட்டிட்டு ஒருத்தர் வசிக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த முன்னேற்றமுமே இல்லை. ஆனால் வீடு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துல தான் வந்து கட்டியிருக்காரு. இப்போ இதே வீட்டை வந்து வேற ஒரு நபர் வாங்குறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பல கோடிகளுக்கு அதிபதி ஆயிடுறாரு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டிற்காக வாஸ்துவா ஜாதகருக்காக வாஸ்துவான்னு ஒரு கேள்வி வருது.
ஆ
இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்காக வாஸ்து இருந்தாலும் அந்த வாஸ்து ஏன் அவருக்கு சப்போர்ட் பண்ணலை முதல்ல இருந்தவருக்கு, ரெண்டாவது இருக்கவருக்கு ஏன் அது வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற பார்க்கும்போது இங்கே அக்ஷய வாஸ்துல நம்ம என்ன சொல்லுவோம்னா, வாஸ்து எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஜாதகமும் பொருந்தி வரணும். ஜாதகமும் ஈக்குவலாக ட்ராவல் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வாஸ்துவினால் நிறைய நன்மைகள் நடக்கும். இல்லைன்னா அந்த வாஸ்துவினால் வரக்கூடிய நன்மைகள் வந்து ஜாதகம் சரியில்லைனாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்போது அந்த மாதிரி இடத்துல வந்து சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை வந்து செஞ்சுக்கலாம் நம்ம.
அன்றாட வாழ்வில் வாஸ்துவை பின்பற்றுறதுனால அதிர்ஷ்டம் உண்மையிலே கிடைக்குமா? ஏன்னா நிறைய பேர் வாஸ்துவை நம்ப மாட்டாங்க, செஞ்சு தான் பார்ப்போமேன்னு வாஸ்துவை பின்பற்றுறதுனால உண்மையிலே அதிர்ஷ்டம் கிடைக்குமா?
வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்றாட வாழ்வில்லாம் கிடையாது. அது வந்து ஒரு ஃபிக்ஸடு இது ஃபிக்ஸடு.
ஃபிக்ஸட்.
இப்போ நம்மளுடைய வீடு கட்டுறோம், நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து வாஸ்து முறைகளை வந்து நம்ம அம அமைக்கிறோம். இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்மளுடைய ஜாதகத்தையும் அங்கே பொருத்தி பார்த்து, வீடு மட்டுமே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அளிக்காது, எல்லாமே வாஸ்துப்படி இருக்கும். இப்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து வேல்யூ கம்மியாக இருக்கார், குரு வந்து பலன் அளிக்கக்கூடிய ஒரு இடத்துல இல்லை. அப்போது நீங்கள் இந்த வடகிழக்கில் வந்து பூஜை அறையை வச்சு நீங்கள் வந்துட்டு பயனடைய முடியுமானா, கண்டிப்பாக வடகிழக்கில் வந்து பூஜை அறை வச்சிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸே கிடைக்காது. ஏன்னா அங்கே குரு பகவான் வந்து டோட்டலாக வந்து உங்களுக்கு ஒரு வேல்யூவே இல்லாமல் இருக்கார். இப்போ இந்த பூஜை அறை மாதிரி விஷயங்கள் வந்து எங்கே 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 இருந்தால் உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கிழக்கு சார்ந்த பகுதிகள், வடக்கு சார்ந்த பகுதிகள், வடகிழக்கு சார்ந்த பகுதிகள். இந்த பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாலாம் வந்து பூஜை அறையை வந்து நம்ம வந்து பிளான் பண்ணவே முடியாது. மினிமம் வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூமாவது இருந்தால் தான் அந்த பூஜை ரூமை வந்து நம்ம ரூமாக சொல்லுவோம். இது மாதிரி வந்து நீங்கள் வாஸ்துல வந்து அன்றாட வாழ்விற்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அன்றாட வாழ்விற்கு யூஸ் பண்ணலாம் இந்த சென்ஸ் நீங்கள் கலரை மாற்றிக்கலாம், டைல்ஸ் கலரை இது பண்ணிக்கலாம். இல்லை ஒரு நாலு வருஷம் கழித்து எனக்கு வந்து பத்து வருஷம் கழித்து எனக்கு லக்னம் மாறுது, இந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அடுத்த கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து அன்றாட வாழ்வியலை நம்ம வாஸ்துவை பயன்படுத்தி நல்ல பலன்களை அடைய முடியும்.
ஒரு மனிதன் வாஸ்து ரீதியா வாஸ்துவை ஒழுங்கா பயன்படுத்தினா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், வாஸ்துவை தவறா பயன்படுத்தினா என்னென்ன கஷ்டங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.